அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதினைந்து, அலர் அறிவுறுத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்று. அலர் எழ ஆருயிர் நிற்கும் அதனைப் பலர் அறியார் பாக்கியத்தால். அலர் எழ ஆருயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால். எம் காதலரைப் பற்றி அலர் எழுவதால் என்னுயிர் அவளை பெற்றது போல் நிலை பெற்றுள்ளது. எம் நல்வினைப் பயனால் அதனை பலரும் அறியாமல் இருக்கின்றனர். எம் காதலைப் பற்றி அலர் எழுவதால் என்னுயிர் அவளை பெற்றது போல் நிலை பெற்றுள்ளது. எம் நல்வினைப் பயனால் அதனை பலரும் அறியாமல் இருக்கின்றனர். நன்றி, வணக்கம்.